ஒரு நேரத்தில் பசுமை நிறைந்த ஒரு மலைக்காட்டில் வானத்தை விரும்பும் ஒரு இளம் கழுகு வாழ்ந்தது. அவன் பெயர் வையான். வையான் அவன் பிறந்த நாளிலிருந்தே வானத்தை நேசித்தான். அவன் விரிந்த சிறகுகளுடன் மேகங்களைத் தாண்டி பறந்தான். அவனுக்கு வானம் ஒரு மேஜிக் மாதிரியாயிருந்தது. அங்கிருந்த சுதந்திரம், அந்த நிம்மதி, அது அவனோட வாழ்க்கை. மற்ற பறவைகள் வையானைப் பார்த்து ஆச்சரியப்பட்டன. அவன் வானத்தில் ஒரு நாயகன் போல பறந்தான். அவன் நிமிர்ந்து பறக்கும் ஒவ்வொரு நொடியும் அவன் நம்பிக்கையுடன் இருந்தான். ஆனால் ஒரு நாள் வானம் இருண்டது. கடுமையான புயல் வந்தது. மின்னல் ஒளியில் வையான் தவறி விழுந்தான். காற்றின் கோபத்தில் அவன் வலது சிறகு முறிந்தது. அவன் விழுந்தான். பசுமையான பள்ளத்தாக்கில், அமைதியான ஒரு இடத்தில் வையான் பறக்க முடியாமல் மண்ணில் விழுந்தான். அவன் நெஞ்சம் கலங்கியது. துக்கம், பயம், ஏமாற்றம். அவன் கேட்டான், நான் இனிமேல் பறக்க முடியாதா? என் வாழ்க்கை இங்கே முடியுமா? ஆனால் காலம் நகர்ந்தது. ஒரு நாள் ஒரு மெதுவான ஆமை அவனை பார்த்துக் கொண்டிருந்தாள். அவள் பேசவில்லை. ஆனால் அவளிடம் அமைதி இருந்தது. அந்த அமைதி வையானை மாற்ற ஆரம்பித்தது. வையான் மெதுவாக நடந்து காட்டை அனுபவிக்க ஆரம்பித்தான். பூக்கள் பூக்கக் காண்கிறான். பட்டாம்பூச்சிகள் பறக்கிறான். மழையின் வாசனை நாவிலும் நெஞ்சிலும் பரவியது. பறக்க முடியாத போதும் வையான் வாழ ஆரம்பித்தான். ஒரு புதிய பறப்பில். மாதங்கள் கடந்தன. அவன் உள்ளத்தால் உயர்ந்தான். அவன் தன்னலமில்லாமல் வாழத் தொடங்கினான். ஒரு நாள் இன்னொரு புயல். இளம் பறவைகள் புயலில் சிக்கின. அந்த நேரத்தில் வையான் சிறகு இல்லாமலே அந்த பறவைகளை பாதுகாக்க ஓடினான். அவன் பள்ளத்தாக்கின் ஒவ்வொரு பாதையையும் தெரிந்தவன். அவனால்தான் அந்த பறவைகள் உயிருடன் மீண்டன. இப்போது வையான் வானத்தில் பறக்கவில்லை. ஆனால் பல உயிர்களுக்கு நிழலாக இருக்கிறான். பாதுகாப்பு அளிக்கிறான். வையான் நமக்கு ஒரு பெரிய உண்மை சொல்லிக் கொடுக்கிறான். நாம் இழப்பதை விட நாம் ஏற்கும் விதமே வாழ்க்கையை உயரச் செய்கிறது. உண்மையான சிறகு நம் உள்ளத்தில்தான் உள்ளது. நீ இழக்கும் ஒன்று உன் வாழ்க்கையின் முடிவல்ல. உன் உள்ளத்தின் வலிமைதான் உண்மையான பறப்பாகும்.